ஹல்லேலூயா. எனக்கு அன்புக்குரிய சகோதரர்களே, நீங்கள் தினமும் என்னை கவனிக்கிறீர்களே என்று நான் இயேசு ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். உங்களில் பலர் எனக்கு தொலைபேசியில் ஒரு சிலர் அழைத்து பேசுகிறீர்கள், நன்றியை செலுத்துகிறேன். அன்புக்குரியவர்களே, நீங்கள் இதை பார்க்கும்போது பார்க்குறவங்களை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது நமக்கு மினிஸ்ட்ரிக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கும். இன்றைய நாளில் நாம் 1 கொரிந்தியர் முதல் அதிகாரம் 21வது வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். அந்த வசனம் எதை பற்றி பேசுகிறது என்றால் ஞானத்தை பற்றி பேசுகிறது. விஸ்டம். அல்லேலூயா. ஞானம். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஞானம் அதற்கு அவசியமான ஒன்றாக இருக்கிறது. எல்லா காரியத்திற்கும் எல்லா செயல்களுக்கும் ஒரு தனிப்பட்ட அனுபவம், ஞானம் என்று ஒன்று அவசியமாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க, இங்கே நான் இங்கே செய்தியை பதிவு செய்து கொண்டிருக்கிற இந்த நேரத்திலேயே கூட நம்முடைய மீனவ சகோதரர்கள் இங்கே படகுல மீனை பிடிச்சிட்டு வர்றாங்க. அதை குறித்த ஒரு ஞானம், ஒரு அறிவு அவங்களுக்கு இருக்கிறதுனால தான் எங்கு வலை வீசுவது, படகை எங்கு எப்படி செலுத்துவது என்று அவர்கள் அறிந்திருக்கிறாங்க. அல்லேலூயா. ஒருவேளை அவங்களுக்கு அது தெரியலன்னா அதை அவர்களால் செய்யவே முடியாது. எனக்கு அன்பானவர்களே, அதே போலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற ஞானம் ஒருவருக்கு இல்லை என்றால் அவரால் ஆண்டவரை அறிந்து கொள்ளவே முடியாது. எனக்கு பிரியமான சகோதரர்களே, கடவுளுடைய ஞானத்தால் தான் அவரை அறிந்து கொள்ள வேண்டும். உலகினர் தன்னுடைய ஞானத்தினாலே அவரை அறிந்து கொள்வது என்பது முடியாத ஒரு காரியமாக இருக்கிறது. சாதாரண ஒரு உலக அறிவை வச்சு அல்லது உலக அனுபவங்களை வைத்து அல்லது நமக்கு முன்னோர்கள் சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க என்று அந்த காரியங்களெல்லாம் வைத்து நாம் அவரை அறிந்து கொள்ள முடியும் என்றால் நிச்சயமாக அது முடியாது. நிச்சயமாக முடியாது. அவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஞானம் ரொம்ப அவசியமாக இருக்குது. அல்லேலூயா. ஞானங்கிறது என்ன? அவரை அறிந்து கொள்வது தான் ஞானம். சரி, போகட்டும். அன்புக்குரியவர்களே, லூக்காவின் சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் 16வது வசனம் இவ்விதமாய் சொல்கிறது. அவர் யார் என்று அறிந்து உணர முடியாதபடிக்கு அவருடைய கண்கள் மறைக்கப்பட்டிருந்தன என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலக ஆண்டவரை அறிந்து கொள்ளலை அப்படின்னா காரணம் என்னன்னா அவருடைய கண்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது. Praise the Lord. அவருடைய கண்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது. கண்கள் திறக்கப்பட வேண்டும். அவரை அறிந்து கொள்ளக்கூடிய ஞானம் என்பது ஒரு கண், அது திறக்கப்பட வேண்டும். அவரை அறிந்து கொள்வதற்கு அது மிகவும் அவசியமாக இருக்கிறது. ஒருவேளை என்னை பார்க்குறவங்க நீங்கள் கிறிஸ்தவங்களாக இருக்கலாம். எனக்கு அன்பானவங்களே, நான் கிறிஸ்தவனாக இருந்தால் மட்டும் நான் ஆண்டவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்வதற்கு இல்லை.
அவரை அறிந்து கொள்வது என்பது எதை எப்படின்னா, வேதம் நமக்கு சொல்கிறது. ஏசாயா 43வது அதிகாரத்தில், நானே அவர் என்று நீங்கள் உணர்ந்து என்னை அறிந்து விசுவாசிக்கும்படிக்கு என்று எழுதப்பட்டிருக்கிறது. கவனிச்சு பாருங்க. நானே அவர் என்று நீங்கள் உணர்ந்து என்னை அறிந்து. Praise the Lord, ஹalleluya. அந்த வார்த்தையை கவனிச்சு பார்க்கணும். நானே அவர் என்று உணர்ந்து என்னை அறிந்து என்று சொல்லப்பட்டது. உணரணும், உணர்வு பூர்வமாய் அவரை அனுபவிக்கணும். அதன் பிறகுதான் அவரை அறிந்து கொள்ளவே முடியும். எனக்கு அன்பான சகோதரர்களே, ஒரு உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, மற்ற அப்போஸ்தலர்களை காட்டிலும் தோமா சற்று வேறுபட்டவர் தான். எப்படின்னா, மற்றவர்கள் எல்லாரும் இயேசுவை அறிந்ததை காட்டிலும் தோமா அறிந்த விதம் வேறு ஒன்றாக இருக்கிறது. நான் அவரை கண்டு அவருடைய காயங்களில் என்னுடைய கைகளை வைத்தால் ஒழிய நான் அவரை நம்ப மாட்டேன் என்று அவர் சொன்னார். ஏதோ ஒரு சந்தேகத்தில் சொன்னார் என்று சொல்வதை விட அவரை உணரவும் அவரை அறியவும் அவர் விரும்பினார். ஆகவே அவ்விதமாக அவர் சொன்னார். இயேசு தன்னை வெளிப்படுத்தினார். பிதா தோமாவுக்கு தன்னை வெளிப்படுத்தினார். உணர வேண்டும், தொட வேண்டும், தொட்டு உணர வேண்டும் என்று விரும்புகிற தோமாவுக்கு அவர் தன்னை வெளிப்படுத்தினார். தோமாவும் அவருடைய விழாவிலே காயத்திலே கைகளை வைத்து தொட்டு உணர்ந்து அறிந்து கொண்டார். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, நீங்கள் இயேசுவை எவ்விதம் அறிந்திருக்கிறீர்கள்? நம்முடைய முன்னோர்கள் முற்பிதாக்கள் சொன்னது மாதிரியா? உலகம் சொல்கிறதை போலவா? அப்படி அல்ல. இயேசுவை அனுபவ ரீதியாக, உணர்வு ரீதியாக நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, என் அன்பு சகோதரர்களையும் சகோதரியர்களையும் உமது கரத்தில் நான் ஒப்பு கொடுக்கிறேன். உம்மை அறிந்து கொள்ளும்படி என் சகோதரர்கள் சகோதரியர்களின் கண்களை நீர் திறந்து விடுவீராக. தேவரீர், நீர் அவர்களுக்கு ஞானத்தை அருளவில்லை என்றால் அவர்கள் எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? அவர்கள் உம்மை அறிந்து கொள்ளும்படிக்கு அவருடைய கண்களை திறந்து விடும், ஞானத்தை கொடும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். தந்தை, மகன், தூயாவின் பேராலே ஆமென். ஹல்லேலூயா. அன்புக்குரியவங்களே, திரும்பவும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நம்முடைய வீடியோவை மெசேஜை பார்க்குறவங்க உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், இது ரொம்ப அவசியம். ஏதாவது ஒரு தேவையற்ற ஒரு காரியங்கள் நீங்கள் பார்க்கும்போது, உலக நடப்புகளை நீங்கள் பார்க்கும்போது அதை ஷேர் பண்ணுறீங்களே, அதுவே ஷேர் பண்ணுறீங்கன்னா அப்போ கிறிஸ்து இயேசுவினுடைய காரியத்தை எவ்வளோ மதிப்பு மிக்கது, உன்னதமானது. ஹல்லேலூயா. அதை நீங்கள் ஷேர் பண்ணணுமே. மற்றவங்களுக்கு அதை ஷேர் பண்ணும்போது அதனால் ஒரு ஆத்மா பிழைக்கும், ஒரு ஆத்மா ஆண்டவரிடத்துல வந்து சேரும், ஒரு ஆத்மா நன்மை அடையும். ஹல்லேலூயா. ஒருவர் மனம் திரும்பினா ஒரு குடும்பம், ஒரு சமுதாயம் மனம் திரும்புகிறது. உங்கள் ஷேர் வந்து அவ்வளோ சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. ஷேர் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் நீங்கள் பண்ணும்போது அது எனக்கு உற்சாகப்படுத்துகிறது. அல்லேலூயா. எங்களை உற்சாகப்படுத்தக்கூடியதாக இருக்குது. உங்கள் லைக்ஸையும் கொடுங்க, உங்கள் கமெண்ட்ஸ் தெரியப்படுத்துங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். God bless you.